திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 124, யுத்த காண்டம், தர்மகோபன் வதைப் படலம். கந்தபுராணம் யுத்த காண்டத்தில் 10வது படலமாக தர்மகோபன் வதைப் படலம் அமைந்திருக்கின்றது. இறந்து போன தன்னுடைய 3000 பிள்ளைகளை நினைத்து நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்றான் சூரபத்மன். அவனுக்கு முன்பாக சூரபத்மனின் அமைச்சர் தருமகோபன் என்ற பெயர் உடையவன் அவன் வந்து நிற்கின்றான். சூரபத்மனிடம் சொல்கின்றான், அரசே, நீங்கள் இவ்வாறு துன்பப்பட்டால் நமது பகைவர்களான தேவர்கள் மகிழ்ச்சியுறுவார்கள், நம்முடைய மக்களான அசுரர்களும் வெட்கம் அடைவார்கள். போரிலே தமது தந்தையர் இறந்தாலும் அல்லது சகோதரர் சுற்றத்தவர்கள் இறந்தாலும் மானமுடைய வீரர்கள் அதை தமது சிந்தையில் கொண்ட வலிமையாலே சிறிதளவாயினும் தளர்வுறுவார்களா? எது போனாலும் வெற்றியை நோக்கித்தான் நிற்பார்கள். அப்படி இருக்க போர்க்களத்தில் பகைவருடன் எதிர் சென்று போர் செய்து இறந்தவர்களினுடைய உயிரை பிடித்து கொண்டு போன யமன் இருக்கின்றான். அவன் அவர்களது உயிரை கேட்டால் தருவான். அடுத்ததாக அவர்களையெல்லாம் முன்பு போல் படைத்து கூட்டுதற்கு பிரம்மதேவன் இருக்கின்றான். நாமும் இருக்கின்றோம். நமது ஆற்றலும் கெடாமல் இருக்கின்றது. இனி நமக்கு அயர்வும் வேண்டுமா? முடிவில்லாத செல்வமும் அழிவில்லாத ஆயுளும் குறைவில்லாத வலிமையும் எல்லோரும் அஞ்சி பணி கேட்கின்ற ஆணையும் இந்திரஞாலம் என்ற தேரும் இருந்திட, அரசே, நீருமா புத்தியில்லாத அந்த தேவர்களைப் போன்று புலம்புகின்றீர்கள்? தேவர்களது சிறையினை விடாது வைத்திருப்பதற்கென உறுதி பூண்ட விரதத்தையும் எது வந்தாலும் மானமே மேல் என கொண்ட கொள்கையும் பகைவர் எவரையும் நலிகின்ற தன்மையும் நீங்கள் எண்ணி பார்க்கவில்லை. இதை விட்டுவிட்டு உனது புத்திரர்கள் இறந்தார்கள் என்று இடையறாது புலம்பி துன்பத்தையே கொண்டு இப்படி நிற்கலாமா என்றெல்லாம் அந்த மந்திரி தருமகோபன் சொல்கின்றான். அதனால் சூரபத்மன் சிறிதளவு துயரம் நீங்கி நானே சென்று பகைவரது எண்ணிக்கையை முடித்து வைப்பேன் என்று சீறிக்கொண்டு எழுகின்றான். அதை பார்த்து அந்த மந்திரியான தருமகோபன், அரசே, நான் சென்று போரிட்டு வெற்றி பெற்று வருகின்றேன், உத்தரவு கொடுங்கள் என்று வேண்டுகின்றான். சூரபத்மனும் உத்தரவு கொடுக்க அந்த மந்திரியான தர்மகோபன் மிக விரைவாக தன்னுடைய அரண்மனைக்குச் சென்று போர்க்கோலத்தை பூண்டான். திக்கஜங்களில் ஒன்றான புண்டரீகம் என்ற பெயர் பெற்ற யானையை கொண்டு வாருங்கள் என்று தருமகோபன் தூதுவரிடம் சொன்னான். தூதுவர்களும் அந்த யானையை கட்டினை அவிழ்த்து தருமகோபன் முன்பு வந்து நிறுத்தினார்கள். அந்த திக்கஜத்தின் மேல் ஏறிக்கொண்டு படைகளையும் அழைத்து கொண்டு தருமகோபன் புறப்படுகின்றான். தருமகோபன் வீரமகேந்திரபுரத்தின் அரச வீதிகளை கடந்து சென்று சேனையும் தானுமாக போய் ஆறுமுகமுடைய அருளுடை முதல்வனின் முழு அருளையும் பெற்று விளங்கிடுகின்ற வீரபாகுதேவர் வெருட்சியுடன் எதிர்வரும் பகைவரை நோக்கியவாறு நிற்கும் அந்த போர்க்களத்திற்கு வந்து சேர்ந்தான். பகைவர் வந்தார் என்று அங்கிருந்த பூதங்கள் ஆர்ப்பரித்தன. அங்கே போர்க்களத்தில் எதிர்த்தரப்பில் இருக்கின்ற பூதங்களை, லட்சம் வீரர்களை, வீரபாகுதேவரின் தம்பியர்கள் 8 பேரை, வீரபாகுதேவரை இவர்களையெல்லாம் தருமகோபன் கவனித்து பார்க்கின்றான். இன்றுடன் என் வாழ்வு முடிந்ததோ என்றான் தருமகோபன். என்ன இருந்தாலும் போரிடுவதுதான் நல்லது என்று முடிவெடுத்தான். நான் இப்போரில் வென்றாலும் அல்லது பகைவர் முன் புறமுதுகிட்டு ஓடினாலும் அல்லது இறந்தாலும் எது நடந்தாலும் நடக்கட்டும் என்று முடிவு செய்து சூரபத்மனின் மந்திரியான தருமகோபன் போரை ஆரம்பித்தான். போர்க்களத்தில் அசுர சேனைகளும் பூதங்களும் கடும் போரை ஆரம்பித்தன. ஒரு பக்கம் அசுர மந்திரிகளும் மறுபக்கம் நவசக்திகளின் வியர்வையில் உற்பவித்த லட்சம் வீரர்கள் கடும் போரினை செய்கின்றார்கள். ஒருவர் மீது ஒருவரை அம்புகளை இடைவிடாது சொரிந்து போரிடுகின்றனர். அம்புகளை விடுத்ததோடு மட்டுமன்றி திவ்யாஸ்திரங்களையும் விடுத்து போர் செய்தார்கள். இருபக்கமும் பலத்த சேதங்கள். அசுரனது மந்திரிமார்களுடன் போரிட முடியாமல் லட்சம் வீரர்களும் நொந்து போனார்கள். ஆனால் அசுரனின் மந்திரிகள் விடாமல் போரிட்டார்கள். அதை கண்ட வீர மார்த்தாண்டர் மிக கோபத்துடன் அசுரர் முன்பு சென்றார். அசுரர்களின் தலைகள் நடுங்கிடுமாறு அவர்கள் உடம்புகள் கூச்செறிந்து வரும்படி அசுரர்களினுடைய உடலில் தைத்திடுமாறு அம்புகளை எய்தார் வீரமார்த்தாண்டர். சிலீமுகக் கணைகளை வீரமார்த்தாண்டர் தொடுத்தார். அதனால் ஏராளமான அசுர சேனைகள் பல்வேறு வகையான சேதங்களுக்கு ஆட்பட்டார்கள். அசுரர்களெல்லாம் வாடிப்போய் தோல்வியுற்று அங்கிருந்து ஓட ஆரம்பித்தார்கள். இதையெல்லாம் தருமகோபன் கண்டான். பூதப்படைகள் மேல் அம்புகளை செலுத்தினான். தருமகோபன் ஏறி வந்த அந்த புண்டரீகம் என்ற அஷ்டதிக் கஜங்களில் ஒன்றான அந்த யானையும் கடும் போர் செய்தது. லட்சம் வீரர்களும் அந்த யானையின் மேல் கொடிய அம்புகளை செலுத்தினார்கள். யானை உடல் முழுதும் பட்டு உருவிய கணக்கற்ற அஸ்திரங்களெல்லாம் தாக்கவே இரத்தம் பாய்ந்தது அந்த யானைக்கு. இந்த யானையின் தாக்குதலுக்கு நிற்க முடியாமல் பூதங்கள் திடீரென உடைந்து பின்னிட்டு ஓடின. தனது சேனையின் அணி உடைவதை வீர மார்த்தாண்டர் என்ற வீரபாகுதேவரின் தம்பி பார்த்து தனது ஒரு வில் ஒன்றை எடுத்து நெருப்பின் தன்மை வாய்ந்த அம்பினை செலுத்தி தருமகோபனின் யானை புண்டரீகத்தின் நெற்றியில் தைத்திட வைத்து வீர முழக்கம் செய்தார். அதனால் அந்த யானை ஒரு முகூர்த்த காலம் அயர்வு கொண்டது. தருமகோபன் ஒரு நொடிப்பொழுதில் 100 அம்புகளை வீர மார்த்தாண்டரின் நெற்றிக்கு இலக்காக விட்டாலும் அவை வந்து படுவதால் வீரமார்த்தாண்டர் களைத்து தேர் மீது இருந்தார்.
தருமகோபன் தேர் மீது இருக்கின்ற வீரமார்த்தாண்டர் மீது ஒரு வேலை விடுத்தார். அதை கண்டு கொண்ட வீர புரந்தரன் என்பவர் அந்த வேல் முறிந்து விழும்படி அம்பினை விடுத்தார். நிறைய அம்புகளை சொரிந்தார். தருமகோபனின் உடலில் அம்புகளெல்லாம் நிறைந்து தைத்தன. அவனுடைய கவசத்தில் பட்டு அம்புகளெல்லாம் கீழே விழுந்தன. ஒரு தண்டாயுதத்தை எடுத்து இந்த தர்மகோபன் வீரமார்த்தாண்டர் மேல் படும்படி வீசினான். வீரமார்த்தாண்டர் விம்மினார். இதனை வீரபாகுதேவர் பார்த்தார். மிக விரைவாக அங்கே வந்து சேர்ந்தார். வீரபாகுதேவரை தருமகோபன் கண்களிலிருந்து தீப்பொறிகள் சிந்திட பார்த்தான். தருமகோபன் ஏராளமான அம்புகளை வீரபாகுதேவர் மேல் செலுத்தினான். அந்த அம்புகளெல்லாம் வீரபாகுதேவரின் மேனியில் படுகின்றது. இரும்பினால் ஆன மலை மீது பட்டு விழுவது போல அந்த அம்புகளெல்லாம் விழுந்தன. அந்த நேரத்தில் வீரபாகுதேவர் கோபமுற்று ஒரு வேலாயுதத்தை எடுத்து தருமகோபனின் நெஞ்சின் மீது எறிந்தார். தருமகோபன் அந்த வேலுக்கு மாறாக தீமயமான அம்புகளை செலுத்தினான். அந்த அம்புகளையெல்லாம் வீரபாகுதேவர் ஏவிய வேல் அழித்துச் சென்று தருமகோபனின் மனம் திடுக்கிடும்படி அவன் மேனியில் அணிந்த அந்த கவச்சம் அழியும்படி இந்த வேல் நொறுக்கி அந்த கவச்சத்தை நொறுக்கி நெஞ்சின் உள்ளே புகுந்து ஊடுருவி விரைவில் அப்புறமாக போனது. அந்த நேரம் தருமகோபன் பெருமூச்செறிந்து மார்பினால் பெருகிடும் இரத்த வெள்ளத்துடன் நினைவற்றவனாகி யானை மீது மயங்கி இருக்கின்றான். அந்த நேரம் அந்த மத யானை தருமமே நினைவாகின்ற மனமுடைய வீரபாகுதேவரை தான் கொல்லுமாறு எதிர்த்துச் சென்றது. ஒரு எழுவாயுதத்தை தன்னுடைய துதிக்கையால் எடுத்து தேர் சாரதி மேல் அவன் சிதறும்படி அடித்தது. அதை வீரபாகுதேவர் கண்டார். தன்னுடைய தேர் யானையின் தாக்குதலினால் முறிந்ததைக் கண்ட வீரபாகுதேவர் உடனே வெளியே பாய்ந்து தன்னுடைய கை ஒன்றினால் யானையின் துதிக்கையை நன்றாக எட்டி பற்றி கொண்டு தன்னுடைய மற்றொரு கையால் அந்த யானையின் மதம் ஒழுகிடும் கபோலத்தில் ஓங்கி அடித்து அதை தூக்கி அப்பால் உள்ள உலகில் போய் விழுமாறு எறிந்தார். அந்த நேரத்தில் யானை வானம் மீது சென்று திரும்பி போர் நிகழும் இடத்திற்கு திரும்பி வரும் பொழுது தர்மகோபன் மயக்கம் நீங்கி சிறிது உணர்ச்சியுடன் எழுந்து எனது யானையுமா எழுந்தேன் என சொல்லி மறுபடியும் மயங்கி அந்த யானையுடன் தனது மணிமாமுடி சிதறுண்ணும்படி விழுந்தான். அந்த யானையும் சோர்வடைந்தது. அதன் மேல் இருந்த விழுந்த அந்த மந்திரி எழுந்து பெரியதொரு கதாயுதத்தை எடுத்து தன் கையில் பிடித்து அதனை வீரபாகுதேவர் நெஞ்சின் மீது எறிந்திட வீரபாகுதேவர் தனது உரமான கையில் கொண்ட வாளினால் அக்கதாயுதத்தை வெட்டி தள்ளினார்.
தருமகோபன் ஒரு குலிசாயுதத்தை வீரபாகுதேவர் மேல் விடுத்தான். அதனை கையால் பிடித்து எடுத்துக்கொண்டு அந்த குலிசாயுதத்தால் தருமகோபனின் அகன்ற மார்பில் அடித்தார் வீரபாகுதேவர். அந்த நேரத்தில் அடியற்று விழும் மரத்தைப் போல தருமகோபன் கீழே விழுந்தான். வீரபாகுதேவர் தமது ஒரு பாதத்தால் ஒரு கால் தருமகோபனை உதைத்தார். தருமகோபன் விழுந்தான். அதை பார்த்த அசுரப்படை சிதறி ஓடியது. முன்பு விழுந்திருந்த புண்டரீகம் என்ற யானை மயக்கம் தெளிந்து மெல்ல எழுந்து தருமகோபன் வீழ்ந்து இறந்து பாடாய் கிடப்பதை நோக்கி தான் இதுவரை அழுந்தி துயருற்ற அடிமை துன்பத்திற்கு ஒரு விடுதலை கிடைத்தது என்று வீரபாகுதேவரிடம் சென்று அவரை நோக்கி பணிந்து வணங்கி சொல்கின்றது, எந்தை பிரானே, என் மீது கோபம் கொள்ளாதீர்கள். சிறியேன் சொல்வதை மிக தயவுடன் கேட்டருளுங்கள். நான் சொல்வதை பொய் என்று நினைக்க வேண்டாம். நான் புண்டரீகம் என்ற பெயருடையவன். இந்த பூமியை தாங்கும் சீர் உடையவன். திக்குகளை காவல் புரியும் தொண்டு உடையவன். அவ்வண்ணமான பேருடையேன் இந்த வஞ்சகனாகிய தர்மகோபனிடம் அகப்பட்டு கடுமையான சிறைவாசத்தை அனுபவித்தேன் பல நாட்களாக. இந்த மதிகெட்ட மந்திரியான தருமகோபனின் ஏவலாளனாக இன்று வரையும் அவனது வாகனமானேன். அவன் ஏவின பலவற்றையும் நான் செய்தேன். அப்படி அவன் ஏவியதை நான் மறுத்தால் அவன் என் உயிரை குடித்து ஊனையும் தின்றிடும் பயத்தால் நான் அவ்வாறு செய்தேன். எனக்கென்று வேறு ஒரு செயலும் இல்லாது போனேன். எட்டு திக்கிலும் உள்ள ராட்சசர்கள் தன்னை இகழ்ந்தார்கள் என்று இந்த தர்மகோபன் கோபம் கொண்டு என்மேல் சென்று ராட்சசர்களையெல்லாம் கிளையோடு கொன்ற பெரும் பொல்லாத இவனை நீர்தான் கொல்ல முடியுமே அன்றி வேறு யார் அவனை வென்றிட முடியும்? இந்த தருமகோபன் மனத்திலே தருமம் என்ற எண்ணம் சிறிது வந்தாலே அதனை உடனே நீக்கிடும் தீய நடத்தை உடைய மந்திரி. தேவரீர் அவனை தண்டித்ததாலே தேவர்கள் கவலை தீர்ந்தார்கள். நானும் உயர்ந்து சிறந்தேன். எனக்கு இப்பிறவியில் கிடைத்திடும் செல்வம் இதற்கு மேல் வேறு உண்டோ? யான் முன்னர் பிறவிதோறும் தொடர்பாக வந்த வினையான பந்தங்களிலிருந்து நீக்கி முக்தி பெற்றவர்களைப் போல் ஆனேன். நான் என்ன தவம் செய்தேனோ உம்மை தரிசிக்கப் பெற்றேன். அதனால் உய்ந்தேன். இனி எனக்குரிய திசையை காவல் காக்கும்படி நான் செல்வேன் என்று கூறி அந்த புண்டரீகம் என்ற யானை வீரபாகுதேவரை தொழுதது. யானையின் இந்த உண்மையான வார்த்தையை கேட்ட வீரபாகுதேவர் அளவு கடந்து பெரும் மகிழ்ச்சி கொண்டார். யானையை நோக்கி, புண்டரீகமே, நீ உன்னுடைய இருப்பிடத்திற்கு செல்வாயாக என்று விடை கொடுத்தார். யானையும் வான நெறியாகச் சென்று எந்த அசுரர்க்கும் இனி அச்சமில்லாது தான் முன்பு இருந்த திக்கை அடைந்து துயரம் அகன்றிட வீற்றிருந்தது. தருமகோபனின் முடிவைக் கண்டு பூதங்கள் ஆர்த்து மகிழ்ந்தன. வீரபாகுதேவரின் வலிமையை புகழ்ந்து கொண்டாடினார்கள். அசுர தூதுவர்கள் இதனை சூரபத்மனிடம் எடுத்துச் சொன்னார்கள். சோகத்தில் மறுபடியும் மூழ்கினான் சூரபத்மன் என்று தருமகோபன் வதைப்படலம் நிறைவடைந்தது. தொடர்ந்து பானுகோபன் வதைப்படலம் என்பதை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.